இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தோணியிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். என்னடா அவன் இருப்பான் இருப்பான்னு பார்த்தீங்களா? ஆமாம் நண்பர்களே, நம்ம யூடியூப்பில் ஒரு அகில உலக ஃபேமஸ் ஒரு நண்பர் இருக்கார்ல, irfan views, அந்த சேனல் உரிமையாளர் இர்ஃபான் அவர்களை பற்றி தான் அந்த வீடியோ ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். இப்போ என்னாச்சுன்னா, நம்ம இர்ஃபான் தம்பிக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லை. மதுரையில் ஒரு ஃபேமஸான ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் தம்பியை சேர்த்துருக்காங்க. தம்பிக்கு என்னாச்சு அப்படின்னா, வெளிநாட்டில் போய் சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டது பிடிக்காம தம்பிக்கு இப்போ புட்டு பாய்சன் ஆகிட்டு, அதனால் இப்போ ஆஸ்பத்திரியில் தம்பி வந்து குளுக்கோஸ்லாம் போட்டு இப்போ மாத்திரை மருந்து கொடுத்து ஊசி இதெல்லாம் போட்டுட்டு தம்பிக்கு இப்போ சிகிச்சை நடந்துக்கிட்டு இருக்குது. தம்பி இர்ஃபான், முதல்ல வந்து நான் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பராக நான் பேசலாம்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ நான் நிறைய பார்த்துருக்கேன். நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. வெளிநாட்டில் சாப்பாடு என்னென்ன சாப்பாடு இருக்கோ புதுசு புதுசாக அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு நம்ம மக்களுக்கு உங்கள் வீடியோ பதிவாக காமிக்கிங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி. ரெண்டாவது உங்களுக்கு ஒரு அட்வைஸாக நான் ஒரு நண்பராக சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் முடியல தம்பி. நீங்கள் கல்யாணம் முடியும் முன்னாடி என்ன வேணாலும் நம்ம சாப்பிட்டோம் வச்சோம், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்மளை நம்பி ஒரு ஜீவன் இருக்குது, தங்கச்சி ஒன்று கட்டியிருக்கிய, கல்யாணம் முடிச்சிருக்கிய, அழகான ஒரு குழந்தை ஒரு பேபி ஒன்று இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்கள் உடல்நிலை ரொம்ப முக்கியம் தம்பி. நம்ம தமிழ்நாட்டு உணவகம் இந்திய உணவகம் ஒன்றுமே செய்யாது. யார் என்ன சாப்பிட்டாலும் ஒன்றுமே செய்யாது. இன்றைக்கி வெளிநாட்டுக்காரங்க கூட இன்றைக்கி நம்ம நாட்டு உணவு தான் சாப்பாடு, அவியல், சாம்பார், ரசம், அப்பளம், வடை, பாயாசம்னு அம்பிட்டு சாப்பாட்டோட நம்ம ஊர் சாப்பாடை சாப்பிடுதாங்க. நம்ம ஊர் சிறப்பான ஐட்டம்ஸ் என்ன இருக்க சாப்பாடு அப்புறம் விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த ஒரு நாட்டிலேருந்து வந்து நீங்கள் நம்ம நாட்டிலேருந்து போய் வெளிநாட்டில் போயிட்டு புதுசு புதுசாக என்ன உணவு இருக்குது, ஓடுறது, தாவுறது, குதிக்கிறதுன்னு புதுசு புதுசாக தம்பி சாப்பிட்றீங்க. அப்படி சாப்பிடும்போது என்னன்னா நம்ம உடம்புக்கு செட் ஆகாது. ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் வந்து என்னை மாதிரி மெலிஞ்சு தான் இருக்கீங்க, நானும் மெலிஞ்சு தான் இருக்கேன், நீங்களும் ரொம்ப மெலிஞ்சு தான் இருக்கீங்க. அதனால் அந்த நாட்டு உணவை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு குடும்பம் இருக்குது, எதுவும் இப்போ புட்டு பாய்சன் ஆகி வாந்தி வாமிட்டு ஆகிடுச்சு, அது ஓகே, அதனால் ஆஸ்பத்திரியில் இருக்கும். வேறு எதுவும் சாப்பாடை தின்று சாப்பிட்டு எதாவது ஆயிடுச்சுன்னா உங்களை நம்பி தங்கச்சி இருக்காங்க, குழந்த இருக்குது, அம்மா இருக்காங்க, எல்லாம் குடும்பமே இருக்குது, அழகான குடும்பம், அன்பான மனைவி எல்லாமே இருக்காங்க. உடம்பை பாருங்கள் தம்பி. பிக் பாஸில் கூட இன்றைக்கி கமல் சார், உலகநாயகன் கூட உங்களை பெருமையாக பேசினாங்க. எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் உங்களுக்கு நல்ல பழக்கம் இருக்குது. மீடியா லெவலில் நீங்கள் பெரிய ஆளாக சப்போர்ட்டாக இருக்கீங்க எல்லாருக்கும். ரெண்டாவது உங்கள் வீடியோ நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. நிறைய புது புது உணவாக சாப்பாடை சாப்பிட்டு வீடியோ எடுத்து போடுறீங்க, நல்லா இருக்குது தம்பி. நீங்கள் நூறாண்டு காலம் நீடூடி வாழணும், எந்த நோய் நொடி இல்லாமல். இந்த நண்பர் இந்த அண்ணனோட ஒரு வேண்டுதல் வேண்டுகோள். அதனால் உடம்பை பார்த்துக்கோங்க தம்பி. மற்றபடி ஒன்றும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமுக்கி விட்டுருங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.